இந்த எடுபட்ட பைய பண்ணி வச்சதுல உள்ளே போகிறதுக்கு பயமாக இருக்குது. யாரையாவது கூட்டிட்டு வந்து எதையாவது பண்ணி கிண்ணி விட்டுட்டு ஏதாவது நம்மளை ஏதாவது பண்ணிட்டு போடுவானோன்னு வர பயமாக இருக்குது. இந்த எடுபட்ட மனுஷனை காணும். எம்ம நேரம் நானும் உட்காந்து கிடக்கிறது. அடா அடா அடா, இந்த பொம்பளை பக்கத்து விட்டு இந்த அம்புச மாமி இருந்தப்பயாவது யாராவது ஒன்றும் இந்த தெருவுக்குள்ளே போக முடியாது வர முடியாது. அந்த அளவுக்கு சண்டை போட்டுக்கிட்டு எதுக்கு இந்த பக்கம் வந்தீங்க போனீங்க வந்தீங்கன்னு ஏதோ ஒன்று புலம்பிக்கிட்டு அது கிடந்துச்சு. நமக்கு பாதுகாப்பாக இருந்துச்சு. இப்போ ஒன்றுதோட ஒன்றும் வழி கிடையாது. என்ன பண்ணுறது? என் மாமியாராக இருந்தால் இத்தனை நேரம் வேற எடுத்து வெந்நீரை ஊற்றிருப்பாங்க. எப்படிலாம் பாரு, வயசானவங்க இல்லைன்னா என்னென்ன கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. கடவுளே, நான் என்னத்தை பண்ணுவனோ தெரியல. இந்த மனுஷன் எப்போ தான் வருவாரோ தெரியல. சரி, இப்படியே உக்காருவோம் கொஞ்சம் நேரத்துக்கு. எவன் வந்தாலும் நம்ம வெளியிலே உட்காந்துருந்து பேச வேண்டியதா. வீட்டுக்குள்ளே பூந்து போட்டோமா அப்புறம் வீட்டில் இருக்கிற நகை நட்டெல்லாம் தூக்கிட்டு போனானா என்ன பண்ணுறது? ஐயையோ, அதுக்கு திருடங்கிட்ட மாட்டி செத்து சாவலாம் என் புருஷங்கிட்ட பேச்சு வாங்குறதுக்கு. இந்த அம்புச மாமி இருக்கே என் சாமி. எப்படியோ அது மருமவளை வாழ விடாததானே பண்ணி அனுப்பி விட்டுருச்சு. இருந்திருந்தா இந்த பக்கத்தில் ஒரு பொம்பளை இருக்கிறாளேன்னு நம்மளும் தைரியமாக உக்காரலாம், பேசலாம், கதை அடிக்கலாம். வானா வானான்னு சொல்லி அந்த பொம்பளைய என்னமோ பாடுபடுத்தி அந்த அவளும் போயிட்டா வெளிநாட்டோட. இந்த பொம்பளையால் எம்மா பிரச்சனையெல்லாம் அனுபவிக்க வேண்டியதாக இருக்குது. பக்கத்தில் அக்கத்தில் வீடு இருக்கும்போது, வீடே இருக்கும்போதாலும் உள்ளே பூந்து கொள்ளை அடிக்கிறாங்களாம். தனியாக இருக்கிற என்னெல்லாம் சொல்லவா வேணும்? எனக்கு என்ன பயமாக இருக்குது. இந்த மனுஷன் காலையில் சீக்கிரமாக போகுது, சாயங்காலம் ஆனால் லேட்டாக வருது. அப்படி என்ன நம்ம கொடுமையாப்படுத்தணும் லேட்டாக வர்றதுக்கு? என்னவோ போ, பெரிய தலைவலி கோலமாக இருக்குது இந்த ஆள்கிட்ட. இந்த சூழியாவது சீக்கிரம் வருவாள் பார்த்தா அவளையும் காணும் ஸ்கூல் விட்டு. இப்போல்லாம் சுத்தமாக வீடுலேயே பார்க்க முடியாது, நானே பார்க்க முடியல, அந்த மாதிரி இருக்குது. பள்ளிக்கூடம் பரிச்ச ஸ்பெஷல் கிளாஸ்ன்னுக்கிட்டு போகிறா. ஏதாவது ஒன்று வீட்டில் இருந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை முன்னாடிலாம் என் புள்ள ஞாயிற்றுக்கிழமை ஆக பத்தாது, ஒரு சனிக்கிழமை ஆக பத்தாது, எம்மா கறி வாங்கிட்டு வந்து பொரிச்சு கொடுமா, சுட்டு கொடுமா, கிரில்லு பண்ணி கொடுமான்லாம் கேட்கும். இப்போ என்னன்னா படிப்பு அது அதுக்கும் வயசுலெல்லாம் என்ன பண்ணிக்கணுமோ அப்போவே பண்ணிக்கணும் போடுறக்கு. இப்போ வளர வளர இந்த குட்டி திங்கவே மாட்டேங்குது சோறு. சரி, இவளாவது சீக்கிரம் வருவான்னு பார்த்தா இவளையும் காணும். எம்மா நேரம் நானும் தேவிடு காக்கிறது. ஐயோ ஐயோ கடவுளை. என்னத்த பண்ணுறது? இந்த மனுஷன் மாதிரி தான் தெரியுது. கார் சத்தம் கேட்குது. ஒரு வேளை வர்றாரா? என்னமோ போ. நாலு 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 நாளைக்கு சம்மந்தி சம்மந்தின்றாரு, 4 நாள் கழிச்சு ஓனர் ஓனருன்றாரு. என்னன்னு ஒன்றும் புரியலை. இப்போ பொண்ணு அவங்க எடுக்கிறாங்களா என்னன்னு தெரியலை. இந்த மனுஷனை வச்சுக்கிட்டு ஒன்றும் விளங்க மாட்டேங்குது, ஒன்றும் உருப்படவும் மாட்டேங்குது, ஒன்றும் புரியவும் மாட்டேங்குது பேசுறது. என்னமோ போ, பிள்ளைக்கு சீக்கிரம் நேரா நேரத்தோட ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கட்டி வைப்போம்னு சொல்லி சொல்லி எனக்கு ஆசையை ஏற்படுத்தி விட்டுவிட்டு கடைசியில் ஓனர் பையன் பொண்ணு பிடிச்சிருக்குன்னு சொன்னான்னு சொல்லி அந்த கதையும் ஊற்றி முன்ன மாரி அதை பற்றி அதுக்கப்புறம் பேசுறதில்ல. நம்ம கேட்டாலும் அந்த ஆளை பற்றி கேட்காதடின்றது. இப்படி போக போக இந்த குட்டிக்கு வயசும் ஆகுது. என்னதான் பண்ணுறது? என் மவளுக்கு கல்யாணம் ஆகியிருந்தா இத்தனை நேரம் நானும் பேர புள்ள எடுத்திருப்பேன். எங்கே சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்குங்கடினாக்கா உங்களை விட்டுட்டு போக மனசு இல்லை, உங்களை விட்டுட்டு போக மனசு இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இப்படி காரத்தை விரயம் பண்ணிக்கிட்டு என்ன நான் சொல்கிறது? இப்போ இந்திக்கார பயலுகளுக்கெல்லாம் பயந்துக்கிட்டு நகநட்டை தூக்கிட்டு போட்டா என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. இவளை பெற்றுட்டு கேட்டால் என்ன பதில் சொல்கிறாளோ நமக்கே கரங்கடிக்கிற மாதிரி பதில் சொல்கிறாளோ.
ஏம்மா ஏம்மா, நீ ரெண்டு பொம்பளை பிள்ளைய பெற்றுப்புட்டு ஆம்பளை பிள்ளை இருந்தால் உன்னை பார்க்கும் அப்படின்னு நம்மளை பற்றி என்ன கஷ்டப்பட்டுக்கிட்டு பேசுகிறாளுவ. நான் என்ன ஆம்பளை பிள்ளை பெற்றுக்க மாட்டேன்னா சொன்னேன்? என்ன பண்ணுறது, என் வயிற்றுல நான் ரெண்டு ஆம்பளை பொம்பளை பிள்ளை, எங்கள் வீட்டில் நாங்கள் ரெண்டு பொம்பளை பிள்ளை, அதுக்கப்புறம் ஒரு பையன் பிறந்தான். இங்கே அதே மாதிரி தானே பிறக்கும். என்ன பண்ணுறது, ஆம்பளை பிள்ளை இல்லைன்னு இப்போ இந்த காலத்தில் ஆம்பளை பிள்ளைய சாதிக்குது? ஒன்றும் சாதிக்கலை. நல்லா நம்ம சம்பாரித்து வச்சதெல்லாம் எல்லாத்தையும் எழுதி நைஸாக வாங்கிக்கிட்டு கொண்டு போய் 60 வயசுலேயே விட்டுருதுவோ. ஏன் 60 வயசு, 50 வயசுலேயே கொண்டு போய் விட்டுருதுவோ அனாதை ஆசிரமத்தில். என்னம்மா இப்போ பொம்பளை பிள்ளை தான் இப்போலாம் கரெக்டு. பொம்பளை பிள்ளைய பெற்று அங்கங்கே நல்லா தான் இருக்கிறாங்க. பொம்பளை பிள்ளைய பெத்தம் பெற்று விட்டான். நீ எப்போ என்னமோ இவ்வளோ வருத்தப்படுறாளுவோ ரொம்ப விட்டுட்டு போகிறதுக்கு. எல்லாம் என் புருஷனுக்கு நான் துணை, எனக்கு என் புருஷன் துணை. ரெண்டு பிள்ளைகளையும் கத்தி நல்லபடியாக கட்டி கரை சேர்த்துட்டோம்னா செவனோன்னு கடைசி வரைக்கும் கஞ்சோ தண்ணியோ கூழோ குடிச்சிக்கிட்டு கம்முன்னு கிடப்பனா. என்ன பண்ணுறது, சீக்கிரம் மாப்பிள்ளை பாரு யாருனாலும் இந்த ஆள் கேட்க மாட்டேங்கிறாரு. இன்னைக்கு வரட்டும், ஒரு புட்டி பிடிச்சிட்றேன். எப்போ பாரு இதே தான், ஏதாவது ஒன்று சொல்ல போனால் அவங்க கேட்டுக்கிறாங்க இவங்க கேட்டுக்கிறாங்கன்றார. நானும் மொத மொத பொண்ணுக்கு உங்கள் அக்கா காரி கேட்டு வந்தா அதனால தான் இவ்வளோ தாமதம் ஆகுது. அந்த பயலுக்கு முன்னாடி நம்ம பிள்ளைக்கு சீக்கிரம் ஒரு இடத்துல தாலி கட்டி வைக்கணும்னு சொன்னால் கேட்குறாரா இந்த மனுஷன்? கேட்க மாட்டார். என்னதான் இருந்தாலும் அக்காளாச்சே, பின்ன எப்படி இருக்கும்? நம்ம சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. வரட்டும், இன்னைக்கு வச்சுக்கிறேன் கச்சேரி. நேர நேரத்தோட வேலையை முடித்தோம், வீட்டுக்கு போனோம். வீட்டுக்கு போய் என்ன ஆக வேண்டிய கதை, அடுத்தது என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம். நானும் இப்படி ஊரே சுற்றிக்கிட்டு சுற்றிக்கிட்டு திரியிறேன். இந்த ஆள் வேலைக்கு போகிற நேரமெல்லாம் வீட்டில் இருக்கிற நேரம் வர்றது, துணியை அவுத்து போட்டுவிட்டு ஒரு சட்டையை மாற்றிக்கிட்டு சாப்பாடு என்ன செஞ்சுக்கிறேன்னு நல்லா முட்டை முட்டை திங்கிறது, தின்னுபிட்டு போனை தூக்கி காதில் வச்சுக்கிட்டு பேசுறது, அப்புறம் ஹெட்செட் போட்டுக்கிட்டு படத்தை பார்க்கறது. இதே பொழப்பா இருக்குது. என்ன இது, நூறே இருந்தாலும் ஒரு குடும்பக்காரன் இப்படியா பண்ணுறான்? எல்லா வீட்லையும் பிள்ளைகளுக்கு எப்போ தாலி கட்டி வைக்கணும், எப்போ நல்லது கெட்டது பண்ணணும், இந்த சிந்தனைலாம் இல்லாத போயிடும். பைத்தியக்காரன் பைத்தியக்காரன்லாம் வளர்ப்பு அப்படி. என்னதான் என்னத்தை நான் சொல்கிறது? இந்த மொட்டைச்சி கிழவி இம்மா சும்மா திறமையாக இருந்து என்ன பிரயோஜனம்? பிள்ளைங்க எல்லாம் ஒன்றுத்துக்கு பிரயோஜனம் கிடையாது. பத்தாயிரத்துக்கு எந்த பொம்பளை வர வந்து என் மாமியா வந்த கையோடவே என்னை இழுத்து கோத்து விட போறா. தெரியாமல் திட்டி விட்டா இந்த இந்திக்கார பயில விளாட்டுக்குன்னு அதையும் இட்டு வந்து விட்டு நம்மளை கிழிக்க போறா போல இருக்கு. எனக்கு அது வேற ஒரு பக்கம் எரிச்சலாகவே இருக்குது. என்னதான் பண்ணுவனோ தெரியலப்போ. புலம்ப வச்சுவிட்டாங்க எல்லாரும் சேர்ந்து. இதுக்கு தான் தனியாக இருக்கிறதுல எப்போ பாரு சோடி சேர்ந்துக்கிட்டு எங்கிட்டாவது சுற்றிக்கிட்டு தெரியாது. தனியாக உட்காந்தா என்னெல்லாம் ஓடுது பாரு மண்டைக்குள்ள. எப்போ இலவு காத்த கிளி மாதிரி உட்காந்து உட்காந்து நமக்கு பெட்டெக்ஸ் எல்லாம் அனல் பறக்குது. வராரு வராரு வந்துக்கிட்டே இருக்காரு. இம்மா பெரிய தொப்பையை போட்டுக்கிட்டு எப்படி வேகமாக நடக்கிறது? அந்த ரவை இடத்துல நடக்கிறதுக்கு எம்மா நேரம். இத்தனை நேரம் ஒரு தெருவையே நடந்து வந்திருக்கலாம்.
ஆமா. ஏட்டி, என்னடி கதவை பூட்டிட்டு வாசல்ல உட்காந்துருக்குற? வாட்டி கதவை திறட்டி, மயக்கம் வருது. கொஞ்ச நேரம் நடக்க முடிய மாட்டேங்குது. என்னத்தை பண்றதுன்னு தெரியல.
ஆமா ஆமா, ஒரு 10 கிலோமீட்டர் நடந்து வந்துட்டீங்க, ஒரே வழியா ஆட்டம் போட்டு காட்டுறீங்க. ஆட்டம் எனக்கு வாயில வந்துட போகுது. இந்த முனையில காரை விட்டு விட்டு நடந்து வந்ததுக்கு ஒரு 100 மீட்டர் இருக்காது வீட்டுக்கும் இந்த காருக்கும். ரொம்ப நேரம் காரில் வந்து இப்படி சத்தம் நடக்கிறதுலாம் அப்புறம் என்ன ஆகிறது இந்த உடம்புக்கு? புள்ளெல்லாம் கரை சேர்க்கணும் அப்படின்ற எண்ணெல்லாம் இருக்குதா என்னன்னு தெரியலையே. அங்கே அங்கேயும் ஒரு ஒரு ஆம்பளை நல்ல சோறு திங்கிறாங்களா இல்லையா, வெறும் டீயை குடிச்சுவிட்டு தண்ணியை குடிச்சுவிட்டு ஜூஸை குடிச்சுவிட்டு காய்கறி பச்சை காய்கறி தின்னுபிட்டு என்ன உடம்ப டக்கு டிக்குன்னு வச்சிருக்காங்க. முகரைய பாரு முகரைய, வீங்கி வெடிச்சு விடும் போல இருக்கு தொப்பை. இதில் இப்படி இருந்தால் எப்படி நடக்க முடியாது பின்ன. புல்லுவெல்லாம் இருக்கிறாள் ரெண்டு புள்ளி ஓ நல்லது கெட்டது நம்ம செஞ்சு விட்டு கூட செத்துட்டா பரவாயில்லன்னு நம்ம நினைக்கணும். மனுஷனாக இருந்தால் ஒரு புத்தி, ஒரு மாட்டுக்கு ஒரு சூடு தானே. இதெல்லாம் எங்கே இருக்கு புரிய போகுது உங்களுக்கெல்லாம்? என்னமோ நல்லது சொன்னால் உங்களுக்குலாம் எங்கே விளங்க போகுது? கேட்டால் ஆஃபீஸுக்கு வந்து வரத்துக்குள்ளே வந்து வல்லு வல்லுன்னு குலைக்கிறி அப்படின்னு வர வார்த்தை சொல்லிவிடுறீங்க. அப்புறம் என்ன பண்ணுறது? நம்மளாம் எங்கே வாயை திறக்க முடியுது?
ஏட்டி இங்க மனுஷன் பட்ட பாடு என்ன? வந்ததும் வராதும் வீங்கி வெடிச்சிருவன்ற, ஹார்ட் அட்டாக் வந்துருன்ற, செத்துப்புட்டா என்ன பண்றதுன்ற, உன்னை என்னாடி பண்றது பைத்தியக்காரி? ம்? கொஞ்சமாவது புத்தி இருக்கா? ஒரு புருஷங்கிட்ட பேசுற பேச்சா இதெல்லாம்? வீட்டை பூட்டிக்கிட்டு வெளியில உட்காந்துக்கிட்டு இல்லாத கதையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறிய. எங்க அம்மா இல்லாத உனக்கு துளிர் விட்டுடுச்சு, துளிர். ம்? எடுபட்டவள உள்ள போடி. வாசல் நின்றுக்கிட்டு என்னமோ பெரிய வியாக்கியானம் பேசுறா, வியாக்கியானம். போற வர்றவங்க எல்லாம் காரி துப்புறதுக்கு. ஏற்கனவே மான மரியாதையெல்லாம் எங்கள் அக்கா தங்கச்சிக்கு எடுத்துட்டு பிடிச்சிவோ, இன்னும் சொச்ச பச்ச மானத்தெல்லாம் தெருக்காரிக்கு கெடுத்து விட்டாங்க. இப்போ நீ வர கெடுக்க வந்திருக்கிறிய. கதவை திரட்டி முட்டாள் முட்டாள், கதவை திற.
ஒன்று சொல்ல பத்தல நம்மளை முட்டாளுன்னு சொல்றது. ஆமாம் ஆமாம், நான் முட்டாளு தான் பாரு. ஏன்னா பிள்ளைய வச்சுக்கிட்டு உக்காந்துருக்கிற மாதிரி ஊருக்கா போல கூட துப்பு இல்லாத இவ்வளோ வச்சுக்கிட்டு ரெண்டு பொட்டை பிள்ளைகள பெற்றுக்கிறோமே, ஒருத்தி காலத்துக்கும் வெளிநாட்டிலே கடந்து கிடக்கணுமே. அவள் பொழைச்சி பொழைச்சி கொடுப்பா, காசு பணத்தை வாங்கி வச்சுக்கிட்டு உக்காந்துருக்கலான்னு பார்க்குறீங்களே. சீக்கிரம் மாப்பிள்ளை பாருங்க, கொள்ளுங்க, சீக்கிரம் தவளக்க தாலி கட்டி அனுப்பிவிடுவோம், நல்லபடியாக சந்தோஷமா வாழட்டும், வாழ வேண்டிய வயசுல. வயசு போனதுக்கப்புறம் எதுக்கு கல்யாணம்? இதெல்லாம் சொன்னால் நம்ம புத்தி இல்லாதவ முட்டாள். என்னமோ உடம்ப நல்லா வச்சுக்கிட்டு கிங்குன்னு இருங்கன்னு சொன்னாலும் நம்ம தப்பு, நம்ம மேலே தான் தப்பு இருக்குன்றது. நம்ம நல்லதுக்கே காலம் நல்லா சாமி ஆகணும், எப்படியா போங்க போங்கன்னு விட்டுட்டு கிடக்க வேண்டியதான் நம்மளும். அதுதான் செய்யறதுக்கு நமக்கு மனசு வரலையே. பொழுதே வரைக்கும் புலம்பி தீத்தாலும் கேட்கவும் மாட்டேங்கிறீங்க. நாங்களே குத்திக்கிட்டே கிடக்க வேண்டியதான், இதை செய்ய அதை செய்ய, இப்படி பண்ணு, இப்படி போ, அப்படி வான்னு. என்னத்தை பண்ணுறது? எல்லாம் நேரங்காலம் உங்ககிட்டலாம் மாட்டிக்கிட்டு, இல்லைன்னா நான் எங்கே வந்து கிடக்கணும்?
இட்டே என் சேதி தெரியுமில்ல உனக்கு என்ன பண்ணுவேன்னு? ம்? எப்போ பாரு இதே புலம்பிக்கிட்டு திரியிற. ம்? உள்ள போட்டி ஆளில் உட்காந்துக்கிட்டு பேசுவோம், உள்ள போ. பைத்தியக்காரி பைத்தியக்காரி, உன்னெல்லாம் வச்சுக்கிட்டு நான் என்னத்தை தான் பண்ணுவனோ? ஒரு டீசன்ட் தெரியுதா? ம்? ஏட்டி நான் ஒன்றை மாரி என்ன மாடாடி மேய்ச்சிட்டு வந்திருக்கிறேன்? நல்லா படிச்சுட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன் நான்.
என்ன போய் தெருவில் நிற்க வச்சுக்கிட்டு கேள்வி கேட்குறா கேள்வி. பைத்தியக்காரி, கதவை திறக்கிறே அப்போ என்ன கதவை உடைக்கிட்டா? வெளில நிற்க வச்சுக்கிட்டு கேள்வி கேட்குறா. வேலைக்கு போயிட்டு வந்த மனுஷனை ஒரு சொம்பு தண்ணி மொண்டு கொடுக்க துப்பு இல்லை, வந்து உக்காருங்கன்னு சொல்ல துப்பு இல்லை. வந்த வர்றதுக்குள்ளேயே பந்தகால தூக்குங்க நான் கதையில். உன்னெல்லாம் என்னதான் பண்ணுறதுன்னு தெரியலை. இப்போ சொல்லிட்டி. சும்மா வெளியில இருந்துக்கிட்டு கத்து கத்துன்னு கத்துறியே அறிவு கட்டவளை. இப்போ சொல்லு பைத்தியக்காரி. என்னதான் உனக்கு பிரச்சனை? எப்போ பாரு இந்த கீதா கதையவே பேசிக்கிட்டு இருக்கிறியே. நானும் மாப்பிள்ளலாம் பார்க்காமலா இருக்கேன். என்னமோ ஓனர் பையனுக்கு கட்டி வைக்கலாம்னு நான் திட்டம் போட்டேன். அதுக்கு இப்போ என்ன ஒரு பெரிய பிரச்சனைனா ஓனரோட சொத்தே இப்போ பாதி பாதியாக பிரிய போகுது. இதனால் அவங்க வீட்டில் பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த பிரச்சனையில் என் பிள்ளைய எப்போ கட்டிக்குவீங்க நான் கேட்க முடியும்? நம்ம பார்க்குறதும் கொடுக்குறதும் நம்ம விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நமக்கு எந்த மாப்பிள்ளை பிடிச்சிருக்கோ தேடி தான் கட்டி வைக்கணும். மாப்பிள்ளை என்ன நம்ம சந்தை கடையில் விற்கிறான் வெங்காயம் தக்காளி வாங்குற மாதிரி? பைத்தியக்காரி பைத்தியக்காரி, உள்ளே வந்து உக்காந்துக்கிட்டு தண்ணி கொடுக்க துப்பு இல்லை, உக்காந்துக்கிட்டு மூஞ்ச தூக்கி மோட்டு வலையில் வச்சுக்கிட்டு உக்காந்துட்டு இருக்கா பைத்தியக்காரி. இங்கே பாருடி பஞ்சவர்ணம், நானும் பிள்ளைக்கு ஏகப்பட்ட இடத்துல சொல்லி வச்சிருக்கிறேன். தேவையில்லாமல் நீ என்னைய ப்ரெஷர் ஆக்கிக்கிட்டு இருக்காத. எனக்கே எல்லா நோயும் வந்துக்கிட்டு இருக்கு. பத்தாயிரத்துக்கு நீ கட்டின புருஷனுக்கே சாபம் விடுறியே, உன்னெல்லாம் என்னடி பண்ணுறது?
ஆமாம் ஆமாம், ம் ம் சாபம் விட்டுட்டாலும் அப்படியே படிச்சுட்டாலும் சாபம் வர விட்றாங்க. ஊர் உலகத்துலலாம் இந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்கிறது ஒரு பெரிய குத்தமாக போச்சா உங்களுக்கு? அங்கே அங்கேயும் அல்பாயுசில் போகிறாங்க. நல்ல குண்டாக இருக்கிற பிள்ளைவோ இளம் வயசு பிள்ளைவளாக இருந்தாலும் நெஞ்சை பிடிச்சிக்கிட்டு உக்காரதோ டக்குன்னு பட்டுன்னு போகுதுவோ. இதெல்லாம் பார்க்குறதுக்கு என்ன கஷ்டமாக இருக்குது. நம்ம அதெல்லாம் பார்த்து திருந்தணும். நமக்கெல்லாம் வயசும் ஆகி போச்சு. நமக்கு ஏகப்பட்ட பொறுப்பு இருக்குது. ஒன்றும் இல்லாத கிடக்கலாம், ஒன்றும் இல்லாமல் இருந்தால் எப்போ செத்தா என்ன எப்போ வாழ்ந்தா என்னன்னு கிடக்கலாம். நமக்கு ஒரு வேலை கூட இன்னும் முடியலையே. என்ன பண்ணுறது? கரெக்டாக காய்கறியோடையும் சூசையும் நடக்கிறது, வாக்கிங்கு, எக்ஸசைஸு எல்லாத்தையும் செஞ்சு செஞ்சு தான் நல்லா பிட்டாக வச்சுக்கிறாங்க உடம்ப. இங்கே ஒன்றுத்துக்கும் உதவலை. நானே குண்டா இருந்து இப்போ கொஞ்சம் குறைச்சிருக்கிறேன். இவருக்கு என்ன வந்து கிடக்கு உங்களுக்கெல்லாம்? காலைல அத்தனை மணி வரைக்கும் தூங்குறீங்களே, எந்திரிச்சு சீக்கிரம் போகிறது வேலைக்கு, இல்லை எந்திரிச்சு ஜிம்முக்கு கிம்முக்கு போய் உடம்ப குறைக்கிறது, இதெல்லாம் சொன்னால் நம்ம ஆகாதவங்க.
இங்கே பாருடி, ஏதோ மகாராஷ்டிராவிலேயோ உத்தரப்பிரதேசத்துல ஏதோ ஒரு ஊரில் பொண்டாட்டியை 100 துண்டா வெட்டி குக்கரில் போட்டு சமைச்சாங்களே, தெரியும்ல கதை?
தெரியுமா தெரியாதா சொல்லுவதல்ல. ம். அந்த மாதிரி என்னை நீ கோவக்காரனா ஆக்கி விடாத. அப்போ நீயும் குக்கரில் வேக வேண்டித்தான் பார்த்துக்க. ம். ஏற்கனவே ஒரு குக்கர் ஆஃபீஸில் ஃப்ரீயாக கொடுத்துருக்குறாங்க, கிஃப்ட் பண்ணியிருக்கிறாங்க. நல்லா அதில் ஒரு 20 கிலோ வேக வைக்கலாமா பார்த்துக்க. அதுக்கப்புறம் உனக்கு அப்புறம் குக்கர் தான் பாரு பேசும். ஒழுங்காக எந்திரிச்சு உள்ளே போ சொல்லிட்டேன்.
இப்போ நான் என்னத்தை சொல்லிவிட்டேன்னு குக்கர் குக்கர்னு நான் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? ஐயையோ ஐயையோ. ம், அந்த எடுபட்ட பையன் காலையை வாரி போவ, சுழியை வாரிட்டு போவ, அவன் என்னமோ குக்கரில் வச்சுட்டானா, அதுக்கு நீ எங்கிட்டு பார்த்தாலும் குக்கர் குக்கர்னா என்ன அர்த்தம்? ம், இப்போ வீட்டில் நடக்கிற சண்டையை வாய் வழியாக பேசி சமாளிச்சுக்க வேண்டியதுதான். அதுக்கு குக்கர் வாங்க போறாராமுல குக்கர்.